எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
சுவாசம் சிறக்க மாசை குறைப்பேன். காற்று மாசுபாடு மனிதனுக்கு பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மூச்சு திணறல், இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை உருவாக்குகிறது. மேலும் தலைவலி, பதட்டம் போன்றவற்றையும் உருவாக்குகிறது. காற்றின் மூலம் நுண்ணுயிரிகள் பரவி மனித உடலுக்குள் சென்று பலவிதமான நோய்கள் ஏற்படுகிறது. காசநோய் நமது நுரையீரலை பாதிக்கிறது. தொண்டை அடைப்பான். இந்நோய் மூக்கு மற்றும் தொண்டை பகுதியை பாதித்து காய்ச்சல், தொண்டைப்புண் மற்றும் மூச்சடைப்பை உருவாக்குகிறது. கக்குவான் இருமல். இந்நோயானது சுவாச பாதையை பாதித்து லேசான காய்ச்சல் மற்றும் ஓசையுடன் கூடிய அதிகப்படியான இருமலை உருவாக்குகிறது. சாதாரண சளி. இது நாசி மற்றும் தொண்டை போன்ற சுவாச மண்டலத்தை பாதிக்கிறது. குளிர்காய்ச்சல். இந்நோய் நாசி மற்றும் குரல்வளை வீங்கி ஒவ்வாமையுடன் காணப்படும். அம்மைக்கட்டு. இந்நோயானது காய்ச்சல், தொண்டைப்புண், தலைவலி மற்றும் மேல் தாடை பகுதியில் வீக்கம் போன்றவை காணப்படும். தட்டம்மை. இந்நோய் உடல் மற்றும் முகத்தில் கொப்புளங்கள் தோன்றி காய்ச்சல் ஏற்படும். மணல்வாரி அம்மை. இருமல், தும்மல், நிமோனியா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்றவை உருவாகின்றன. இத்தகைய நோய்கள் காற்றின் மூலம் பரவுவதால் சரியான நோய் தடுப்பு முறைகளை பயன்படுத்தி நோயிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.